வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர் கிராம தன்னார்வலரின் வியக்கத்தக்க பாராட்டுக்குரிய பொதுநல சேவை. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சிக்குட்பட்ட லட்சுமிப்பட்டி கிராமத்திற்கு செல்லும் சாலையில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நீர்வழி பாதையான மழைநீர் வடிகால் ஓடை பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் அமலை செடிகள், புதர்கள் மண்டி மழைநீர் வடிந்து செல்ல முடியாமல் குடிமராமத்து பணிகள் செய்யாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் பருவமழையை கருத்தில் கொண்டு இந்திய கம்யூனிஸ்ட் CPIML கட்சியின் ஆவுடையானூர் கிளை கமிட்டி சார்பில் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளை ஏற்று கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பகுதி கருவேல் நாடார் தெருவைச் சேர்ந்த திரு செல்லமணி நாடார் அவர்களின் புதல்வர், அப்பகுதி மக்களால் ஐயா உண்டு என்று அழைக்கப்படும் தன்னார்வலர் சி சுதர்சன் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர்கள் தாமாக முன்வந்து மேற்படி பொதுப்பணித்துறையின் நீர்வழி பாதையான ஓடையை இவரின் சொந்த செலவில் வாடகை JCB இயந்திரம் மூலமாக நீர்வழி பாதையில் உள்ள அமலை செடிகள், முட்புதர் மற்றும் குப்பைகளை ஆவுடையானூர் ஊராட்சி நிர்வாகத்திற்கு சொந்தமான டிராக்டர் மற்றும் தூய்மை காவலர்கள் உதவியோடு குடிமராமத்து பணிகளை மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் தூய்மை காவலர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஊராட்சி மன்ற செயலர் தங்கச்செல்வன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ செல்வமேரி ரவி, இந்திய கம்யூனிஸ்ட் CPIML கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் என் முருகன், ஆவுடையானூர் ஊராட்சி பகுதி கிளை செயலாளர் பி ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். தன்னார்வலரின் இத்தகைய பொதுநல சேவை மனப்பான்மை ஆவுடையானூர் கிராம பகுதி பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்டத்தில் செய்தியாளர் திருமுருகன்.
தெருவைச் சேர்ந்த செல்லமணி அண்ணாச்சி அவர்களின் புதல்வர் சுதர் சிங் அவர்கள் அவருடைய சொந்த செலவில், அதாவது ஐயா உண்டு அப்படின்னு சொன்னா அவங்க தெரியும், அவர்கள் சொந்த செலவில் JCB மூலமாக இந்த குப்பைகளை அகற்றும் பணிகளை செய்து வருகிறார். இதற்கு ஊராட்சி நிர்வாகத்திலிருந்து டிராக்டர் மற்றும் தூய்மை காவலர்கள் ஒரு 2 பேரு பணிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் பணியை செய்து வரும் பிள்ளை ஐயா உண்டு சுதர் சிங் அவர்களுக்கு ஆவுடையானூர் பகுதியின் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.